ஒரு நாள் ஆசிரியர் மாணவர்களை பார்த்து, நாளை கிளாஸ்க்கு எல்லாரும் தக்காளி கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிள்ளைங்க எல்லாம் வித்தியாசமாக பார்க்குறாங்க ஆசிரியரை. அதை சொல்லிவிட்டு ஆசிரியர், ஆனால் ஒரு கண்டிஷன், எத்தனை தக்காளி எடுத்துகிட்டு வரணும் அப்படின்றதுல ஒரு சின்ன கண்டிஷன் இருக்குது. என்ன அப்படின்னா, உனக்கு எத்தனை பேரை பிடிக்காதோ அத்தனை தக்காளி கொண்டுட்டு வா. உனக்கு ரெண்டு பேரை பிடிக்காதுன்னா ரெண்டு தக்காளி கொண்டுட்டு வா. உனக்கு அஞ்சு பேரை பிடிக்காதுன்னா அஞ்சு தக்காளி கொண்டுட்டு வா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் பார்த்தோன்னா கிளாஸ் ரூமில் எல்லாரும் ஒரு தக்காளி பேக்கோடு இருந்தாங்க. சில பேர் ரெண்டு தக்காளி வச்சுருந்தாங்க, சில பேர் அஞ்சு தக்காளி வச்சுருந்தாங்க, ஏன் சில பேர் இருபது தக்காளி வச்சுருந்தாங்க. இதை பார்த்தோன்னா டீச்சர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வீக் உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்க போகிறேன். என்ன அப்படின்னா, இந்த ஒரு வாரம் நீங்கள் எங்கே போனாலும் ஸ்கூலில் இந்த தக்காளி பேக்கை எடுத்துகிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. பிள்ளைங்களும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. போகும்பொழுதெல்லாம் தக்காளி எடுத்துகிட்டு போகும்பொழுதெல்லாம் இந்த தக்காளி அழுக ஆரம்பிக்குது, லைட்டாக ஸ்மெல் வர ஆரம்பிக்குது. ஏன் இந்த மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் திட்டிகிட்டே அதை கேரி பண்ணிட்டு போகிறாங்க. ஒரு வாரம் முடிஞ்சுது. டீச்சர் என்ன கேட்குறாங்கன்னா, how do you feel, எப்படி இதை ஃபீல் பண்ணுறீங்கன்னு. அப்படியே என்ன பண்ணுறாங்க பிள்ளைங்கெல்லாம் ஸ்டார்டட் கம்ப்ளைண்ட். என்ன அப்படின்னா, மேம் இது ஸ்மெல் வருது, அழுகி போகுது, இருபது முப்பது தக்காளி வச்சுருந்தவங்கெல்லாம் இதை தூக்கிட்டு போக முடியல, கஷ்டமாக இருக்குது அப்படிலாம். சின்ன ஸ்மைலோட இதே மாதிரி தான் நமக்கு யாரையாவது பிடிக்கல அப்படின்னா அவங்களோட வெறுப்புகளையும் அவங்களோட கெட்ட நிகழ்வுகளையும் நம்ம மனசில் சுமந்துட்டே போகிறோம். இவ்வளோ வெறுப்புகளையும் டிஃபிகல்ட்டியும் நம்மளோட ஹார்ட்டு சுமக்கும் பொழுது நம்மளோட இதயம் என்ன ஆகிறது? நம்ம இதயத்தை நம்ம அழகாக கிளென்சிங் பண்ணி வச்சுக்க வேணாமா? யாரையாவது பிடிக்கல அப்படின்னா அந்த வெறுப்பை சுமந்துட்டே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்மளோட வாழ்க்கையில் எத்தனையோ மனிதர்களை நம்ம சந்திக்கிறோம். கோவன்றது வரும் தான். ஏதோ ஒரு தருணத்தில் அவங்க நமக்கு ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருப்பாங்க, நாம் அதை யோசிச்சிருக்க மாட்டோம். தெரியாத ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கும், தெரியாமல் ஏதோ தப்பு பண்ணியிருப்பாங்க, தெரியாத ஏதோ மிஸ்டேக் பண்ணியிருப்பாங்க, அதை அனலைஸ் பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வெறுப்பை சுமந்துட்டு போயே போகாதீங்க. அப்படி சுமந்துட்டு போனீங்கன்னா அந்த அழுகு அழுகின தக்காளி மாதிரி தான் நம்மளோட உடம்பும் மாறிடும். தயவு செய்து மறப்போம், மன்னிப்போம். Thank you so much.